ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி மூன்றாம் பத்து ஐந்தாம் திருமொழி. இது ஆறாவது பாசுரம். பாசுரம் இப்படி இருக்கு, கொஞ்சம் விசேஷமான பாசுரம். கந்தமாமலரெட்டு நின் காமரு சேவடி கைதொழுதேழும் புந்தியேன் மனத்தே புகந்தாயை போகலொட்டேன், சந்தி வேள்வி சடங்கு நான்மறை ஓதி ஓதுவித்து ஆதியாய் வரும் அந்தணாளர் அறா அணியாலி அம்மானே. கந்தமாமலர் எட்டும் இட்டு நின் காமரி சேவடி கை தொழுது எழும் புந்தியேன் மனத்தே புகுந்தாயை போகலொட்டேன், சந்தி வேள்வி சடங்கு நான்மறை ஓதி ஓதுவித்து ஆதியாய் வரும் அந்தணாளர் அரா வயலாலி அம்மானே. அந்தணாளர் அரா அணியாலி அம்மானே. பெருமாள் இப்படி கூப்பிடுறார். சந்தி வேள்வி சடங்கு நான்மறை ஓதி ஓதுவித்து ஆதியாய் வரும். ஆதியாய் நெடுங்காலமாக சந்தி சந்தியாவந்தனம், வேள்வி யஜ்ஞம், சடங்கு மற்ற வேதத்தில் கூறப்பட்ட சடங்குகள் இவற்றையெல்லாம் செய்து கொண்டும் நான்மறை ஓதி நான்மறையை ஓதுகிறார்கள். ஓதுவித்தும் மற்றவர்களை ஓதுவதற்கு உதவி செய்கிறார்கள். இப்படிப்பட்ட அந்தணாளர்கள் அரா அணியாலி அம்மானே. அந்தணாளர்களுக்கு அந்தணர்களுக்கு குறைவில்லாத அழகிய ஆலியம்மானே. எப்படி சந்தி வேள்வி சடங்கு நான்மறை ஓதி ஓதுவித்து ஆதியாய் வரும் அந்தணாளர் அரா அணியாலி அம்மானே. அவர்களுக்கு குறைவில்லாத திருவாலியில் எழுந்தருளிருக்கும் பெருமானே. பெருமாளை கூப்பிட்டார். இப்போ பெருமாள்கிட்ட பேசுகிறார். கந்தமா மலரெட்டும் கிட்டு. கந்தம்னா வாசனை, வாசனை உள்ள மலர்களை எட்டும் கிட்டு. வாசனை உள்ள மலர்களை ஒரு லிஸ்ட்டு போடலாம், எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இதெல்லாம் வாசனை உள்ள மலர்கள், மனம் உள்ள மலர்கள். இப்போ மனம் சம்பந்தப்பட்ட சில மலர்கள் இருக்குது. முன்னாடி சொல்லியிருக்கோம் நம்ம, 8 வகையான புஷ்பங்களுக்கு விஷ்ணுவுக்கு ரொம்ப பிரீத்தி உடையவை. என்னென்ன இதில் ஒரு ஸ்லோகம் இருக்குது, ஒன்றும் கஷ்டம் இல்லை. அஹிம்சா புஷ்பம் புஷ்பம் இந்திரிய நிகிரகா சர்வபூததயா புஷ்பம் க்ஷமா புஷ்பம், விசேஷதா ஞானம் புஷ்பம், தபஹா புஷ்பம், தியானம் புஷ்பம், ததைவ ச சத்யம் அஷ்டவிதம் புஷ்பம் விஷ்ணோகோ பிரீத்திகரம் பவேத். விஷ்ணுவை நாம் குளிர்ச்சியோ திருப்தி செய்வதற்காக இந்த புஷ்பங்களை சமர்ப்பிக்கலாம். இதெல்லாம் மனசு சம்பந்தப்பட்ட புஷ்பங்கள், புரியுதா? அது மனம் வாசனை சம்பந்தப்பட்ட புஷ்பங்கள் நமக்கு தெரியும். என்னென்ன புஷ்பங்கள் பாருங்க. அஹிம்சா புஷ்பம், அஹிம்சைன்னா உங்களுக்கு தெரியும், அது ஒரு புஷ்பம். இது மனசில் இருக்கணும். அதுக்கப்புறம் இந்திரிய நிகிரகா, நம்மளுடைய இந்திரியங்களை புலன்களை அடக்குதல், அது ஒரு புஷ்பம். அதுக்கப்புறம் சர்வபூத தயா புஷ்பம், எல்லா உயிரினங்களிடம் அன்பு காட்டுவது ஒரு புஷ்பம், கருணையாக இருப்பது ஒரு புஷ்பம். அஹிம்சா ஒரு புஷ்பம், புலன்களை அடக்குவது ஒரு புஷ்பம், எல்லா உயிரினங்களிடம் கருணை உள்ளவதாக கருணை உடையதாக இருப்பது ஒரு புஷ்பம். க்ஷமா புஷ்பம், பொறுமையாக இருப்பது, பொறுத்தல், எல்லாவற்றையும் பொறுத்து கொள்ளுதல், பூமியை மாதிரி பொறுமையாக இருக்கிறதுன்னு சொல்லுவார். க்ஷமா புஷ்பம். விசேஷதா ஞானம் புஷ்பம், விசேஷ ஞானம் இருக்கணும். விசேஷ ஞானம் ஆத்ம ஞானம், பெருமாளுக்கும் நமக்கும் உள்ள சம்பந்தம், இந்த விசேஷதா ஞானம். விஞ்ஞானம் இல்லை, விசேஷதா ஞானம், புரிஞ்சுங்களா? ஆத்ம விஷயமாக உள்ள அந்த ஞானம், அது ஒரு விதமான புஷ்பம். தபஹா புஷ்பம், தபமும் ஒரு புஷ்பம். அதுக்கப்புறம் தியானம் புஷ்பம், தியானம் செய்வது ஒரு புஷ்பம். அதுக்கப்புறமா சதைவ சத்தியம் அஷ்டமிதம் புஷ்பம், இதுக்கு மேலே சத்தியம் உண்மையாக இருப்பதும் ஒரு புஷ்பம். இந்த 8 புஷ்பங்களையும் விஷ்ணோகோ பிரீத்திகரம் பவேத், விஷ்ணுவனுடைய பிரீத்தியை நாம் விஷ்ணுவனுடைய பிரியத்தை கருணையை நாம் சம்பாதிப்பதற்கான 8 புஷ்பங்கள் இவை. இது ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுதான் கந்தமாமலர் எட்டும் இட்டு. இந்த புஷ்பத்தை நம்ம இட்டால் போகிறோம். வாசனை உள்ள மலர்களை தேவையில்லைன்னு சொல்லலை, வாசனை உள்ள மலர்களை விட இந்த புஷ்பங்கள் உயர்வானது உங்களுக்கு இப்படியே புரிஞ்சுக்கும். மன சம்பந்தப்பட்டது. அஹிம்சா, இந்திரிய நிகிரகா, சர்வபூத தயா, க்ஷமா, விசேஷதா ஞானம், தபஹா, தியானம், சத்தியம், இவைகளெல்லாம் தான் இந்த 8 புஷ்பங்கள். ஸோ கந்தமாமலர் எட்டும் இட்டு, இவர் அந்த திருமங்கையாழ்வார் அப்படி இட்டும் இட்டிருக்கிறார். நின் காமரு சேவடி கை தொழுது எழும், உன்னுடைய எல்லாராலும் விரும்பப்படுகிற திருவடிகளை கை தொழுது எழுகின்ற புந்தியேன், எனக்கு இவ்வாறான புத்தி இருக்கிறது, என்னோட இன்டெலிஜென்ஸ் இந்த மாதிரி சொல்கிறது. இந்த மாதிரி பெருமாளுக்கு 8 வகையான மனம் உள்ள மலர்களை தூவி நீ தொழுது எழு அப்படின்னு சொல்கிற என்னுடைய புத்தி இருக்கிறது. இப்படி இருக்கிற புத்தி, இப்படிப்பட்ட புத்தி இருக்கிற என்னுடைய மனத்தே புகுந்தாயே, இப்படிப்பட்ட மனத்தை உடைய புத்தியை உடைய மனத்துக்குள் வந்து புகுந்தாய், புகுந்த உன்னை போகலொட்டேன், நான் போகும்படியாக விடமாட்டேன். இதுதான் பெருமாள்கிட்ட அவர் சொல்கிறார். என்ன சொல்கிறார் பாருங்க. கந்தமாமலர் கிட்டும் கிட்டு நின் காமரு சேவடி கை தொழுதெழும் புந்தியேன் மனத்தே புகுந்தாயை போகலொட்டேன். இதுதான் மெசேஜ். பாசுரம் முழுசாக படிச்சுடலாமா? கந்தமாமலர் கிட்டும் கிட்டு நின் காமரு சேவடி கை தொழுது எழும் புந்தியேன் மனத்தே புகுந்தாயை போகலொட்டேன். சந்தி வேள்வி சடங்கு நான் மறை ஓதி ஓதுவித்து ஆதியாய் வரும் அந்த நாளர் அரா அணியாளி அம்மானே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.